மாம்பழம் வெட்டி கத்திரிக்காய் எல்லாம் இருக்க தோட்டத்தில் பிடுங்கி விடிய காலமே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறேன்.
ஆ சரி சரி.
இப்போ நான் உடனே மாவை அவிச்சு போட்டு புட்டா வைக்கிறது தான் நல்ல டேஸ்டாகவும் இதாக இருக்கும். அதுக்காண்டி நான் இங்கே புட்டை வைக்க
வீட்டை நாங்கள் பப்பா பழம் பழுத்து நிற்கிது. கதிரை ஒன்று கொண்டு வரட்டாமோ?
குடிக்க
அதில் போயிட்டு அம்மா எல்லாம் எங்களோட சாப்பாடு ரைஸ்
அதை கட்டி கிடக்கு.
போன என்னது வெங்காயப்பூ வர கணவாய்க்கறி, இறால் பொரியல், மீன் பொரியல். சாப்பிட. மார்னிங் என்னம்மா செய்றீங்க?
வெரி குட் மார்னிங் அம்மா.
ம்.
நான் காலை வேண்டே புட்டு அவிச்சு மாம்பழம் வெட்டி கத்திரிக்காய் எல்லாம் இருக்க தோட்டத்தில் பிடுங்கி விடிய காலமே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ண போகிறேன்.
ஆ சரி சரி.
இப்போ நான் உடனே மாவை அவிச்சு போட்டு புட்டா வைக்கிறது தான் நல்ல டேஸ்டாகவும் இதாக இருக்கும்.
ஆ.
அதுக்காண்டி நான் இங்கே புட்டை வைக்க போகிறேன்.
ம்.
இப்போ தான் உடனே மாவை அவிச்சு
ம்.
புட்டு குழைக்க போகிறேன். அப்போ நீங்கள் அது மாவுக்கு ஏற்ற மாதிரி வெள்ளை புட்டு தான் மாம்பழத்துக்கு நல்லா இருக்கும்.
ம். ஆ சரி சரி.
அப்போ நான் இப்போ உப்பு போட்டுட்டு சுடு தண்ணி கொதிக்குது.
சரி சரி.
இப்போ நாங்கள் புட்டை வைக்கிறதுக்கு ரெடி.
ரெடியாக நான் இப்போ தான் நித்திரையால் எழும்பியே வந்தேன். தான் போய் ப்ரஷ் பண்ணணும். அம்மா எழும்பி வரத்துக்கு முன்னவே எவ்வளோ வேலையும் செஞ்சுட்டேன். நீங்கள் அப்பா அப்பெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
தேசி எல்லாம் கொண்டு
தேசி பழம் இஞ்சி. ம் ம் ம். புட்டு மா வாசனை தானே நானே.
இங்கே இது இந்த பேக்கரி மாவுண்டு ஒரு மற்ற மாவிலும் பார்க்க 10-20 ரூபா கூடவா இருக்கும்.
ம் ம். ஆ சரி சரி.
அதனால ரொட்டியோ புட்டோ செய்து சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல டேஸ்ட்.
போன முறை நீங்கள் வந்து நீ கேட்க உங்களுக்கு ரொட்டிகள் எல்லாம் சுட்டு தந்தால் இதே மாதிரி தான். நான் ஆல்ரெடி வந்த உடனே செய்யணும் எல்லாம் வேண்டி வச்சுட்டு தான் வந்தேன்.
ஆ சரி
நான் அப்போ நாங்கள் இப்போ புட்டை வைப்போம்.
சரி. நான் புட்டு செய்ய போகிறேன்.
புட்டை வச்சு சாப்பிடுவோம் மாம்பழத்தோட.
சாப்பிடுவோம். நான் ஓடி போய் ப்ரஷ் பண்ணிட்டு வந்தேன்.
ஆ சரி, ஓகே. நீங்கள் ஓடி போவாங்க. இப்போ ரெண்டு பேருக்கும் பொறாமை. அப்போ ரெண்டு முட்டைனா ரெண்டு பேரையும் முட்டை வேணும்.
கடிச்சிடக்கூடாது.
ம் சரி.
குட்டி இங்க வா, குட்டி இங்க வா, வா வா வா.
ஒரு ஆளை முட்டி போட்ட ஒரு ஆளை முட்டாட்டி கோவம் வரும். குட்டி
காலமை புட்டை வச்சுட்டாங்க. ம். வெள்ளமா புட்டு, அங்கால பசுப்பாலில் டீ, கால மாம்பழம். இல்லையா இல்லையா அதனால தான் பதால எல்லாத்தையும் மூடி மூடி வச்சுட்டு நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இப்போ எத்தனை மணி? 9 மணி ஆயிட்டு. சாப்பிடுவோம். காலமை காலமை என்ன சாப்பிடுவோம் அம்மா? வெள்ளமா புட்டும் மாம்பழமும். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். வெள்ளமா சாப்பிட தொடங்கிட்டது ஆல்ரெடி. வெள்ளமா புட்டும் மாம்பழமும்.
இருங்கம்மா, நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு பாசூர் மார்க்கெட்டில் போய் மீன் நண்டு இறால் கணவாய் அதுகள் பார்த்து கொண்டு வரேன்.
ஆ
கொஞ்சம் ஏர்லியாக போயிருக்கோடும். ஆனால் விடியோட பிள்ளைகள் வந்தது தானே.
கிளம்பி எங்களோட சாப்பாடு அது.
அப்போ அவையோட கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருந்து கதைச்சு தானே நேரம் போயிட்டுது.
ம்
இருங்கோ, நான் இப்போ போய் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து நான் இந்த எல்லாம் மீன் வகைகள் வேண்டி கொண்டு வந்து அதுக்கு பிறகு உங்களோட நான் தொடர்றேன்.
ஓகே.
மிச்சத்தை நீங்கள் காணொலியில் பாருங்க, நான் என்னென்ன வேண்டி கொண்டு வரணுண்டு.
ஓ வாங்க. சரிங்க, சரி சரி.
சரியம்மா, போயிட்டு வாங்கம்மா, பாய்.
வெளிக்கிட போறீங்களே என்ன?
ஓ, அதில் நிற்க மோட்டர் சைக்கிள்.
பாய் அம்மா, பா. நாங்கள் அங்கே என்ன சொல்லி சொன்னால் வாஷிங் மிஷினில் போட்டோமா உடுப்பு துவைச்சிட்டு தானாக. ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே இப்படியெல்லாம் உடம்பு தேய்க்க உடம்பு எக்ஸசைஸாகவும் இருக்கும். இப்படித்தான் நாங்கள் இங்கேருந்து உடுப்பெல்லாம் துவைச்சி அனுப்பிட்டோம். அங்கே போனதுக்கு பிறகு தான் எல்லாமே மெஷின், கையால் துவைக்கிறதே இல்லை. இப்போ நேற்றைக்கு வந்த உடுப்புகள் எல்லாத்தையுமே இப்போ துவைச்சி போட்டு தானே போகிறேன். எப்படி தானாலும் நாங்கள் போயிட்டு மெஷின் தான் துவைக்கும். இப்படியே கசக்கி புழிஞ்சி அந்த உடுப்பு துவைக்கிற கல்லில் போட்டு இதை அடித்து துவைக்கிற மாதிரி வராது தானே. இது ஒரு வித்தியாசமான லைஃப் ஸ்டைல். இங்கே கிணத்தடி இருக்குது. கிணத்தடியில் வந்து அப்படியே உடுப்பை துவைச்சு நான் எத்தனை உறவுகளுக்கு சொல்லுங்கள், இது எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுவீங்க. இதுக்கு தான் நாங்கள் ஓடி வாரது நம்மளோட நாட்டை தேடி. அம்மா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வெயிலுக்குள்ளால களைச்சி விழுந்து போய் வந்து நிற்கிறா. ஆமா, இங்க சொல்றத அம்மாவுக்கு வந்து அந்த வேலை செய்வேன் இந்த வேலை செய்வேன் அப்படியே வந்து வந்து வைக்க சுருண்டு சுருண்டு படுத்து கிடக்கு.
இல்லை, ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். ஏனென்றால் அங்கே நீங்கள் ஓடுபட்டு திரிகிறது, இங்கே வாரது ரிலாக்ஸாக இருக்கிறது தான்.
ம் ம்
அம்மா இருக்கிறேன், பிள்ளைக்கு எல்லாம் செய்து தாரேன்.
ம்
நீங்கள் ரிலாக்ஸாக இருந்து சாப்பிட்டு இருங்கம்மா.
ம் சரி, நான் வரேன். நீங்கள் டீயை போட்டுட்டு மாமாக்கு டீ.
ஜஸ்ட் மாமாவுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு பிறகு சமைப்பேன்.
ம்
நம்ம
சரி அம்மா, சரி. அப்பளம் வேண்டிட்டு வந்திருக்கிறாங்க. இது ஃபுல்லாகவே அம்மா காலம்பை நாங்கள் போவோம்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன மீன், நண்டு, கணவாய், இறால் எல்லாமே வேண்டிட்டு வந்திருக்கிறாங்க. அதோட இங்கே வெங்காயப்பூ இருக்குது, ரம்புட்டான் பழம் வேண்டிட்டு வந்திருக்கிறாங்க, சின்ன வெங்காயம், இங்கே கொய்யாக்காய் இருக்குது, மாம்பழம். அம்மா என்னம்மா?
கூடுதலாக கத்த குழம்பு வடிய அந்த
ஆ சரி அம்மா, சரி அம்மா, சரி அண்ணா, சரி அம்மா.
கத்த குழம்பு
இப்போ என்னெல்லாம் நண்டு, சரி நண்டு நண்டு கேளைக்கு போய் தான் காலம்பை சாப்பாடெல்லாம் செஞ்சு தந்துட்டு போய் தானே டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கு அம்மா கணவாய், இறால் எல்லாம் வேண்டிக்கொண்டு வந்திருக்கிறாங்க.
எல்லாம் பார்த்த ஊருக்கு போனான்.
ம் ம்
அந்த ஒரு ஒரு இந்த முட்டை கணவாயில் கொஞ்சம் இந்த இதுவெல்லாம் வச்சு கொண்டு வந்தபடியாக மைக்கு கொஞ்சம் கரைஞ்சு போயிருக்கும்.
ம் மை கலரோ அது
கணவாயில் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு ஒவ்வொரு இது.
என்ன விலை மாதிரியம்மா அதுகளெல்லாம்?
இதம்மா கணவாயோ, இந்த கணவாய் இவ்வளவு 3/4 கிலோமா 1500 ரூபா.
எவ்வளோ என்ன விலையம்மா? ஆ சரி.
அது 1000 ரூபா, கொஞ்சம் சின்ன.
ஆ சரி சரி அம்மா.
இது ஆக பெரிய கணவாய், அந்த
ஆ சரி சரி அம்மா.
பெரிய கணவாய் இருக்கிறபடியா இது 2000 ரூபா.
ஆ சரி சரி. அது என்ன விலை என்ன? அவ்வளோ கணவாய், மூன்று கணவாய்
ஓ, அது கொஞ்சம் அது கொம்பனி கணவாய், இந்த இதில் கொம்பனி கணவாய்ன்னு சொல்கிறது ஏனெண்டா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற கணவாய் இதுதான்.
ம். ஆ சரி. ஆ சரி சரி.
இங்கே இருக்கிற இங்கே வேண்டதை நாங்கள் இப்படி இப்படி சின்ன கணவாயெல்லாம் வரும். அவங்க இதொன்றும் இங்கே விற்கிறையில் அந்த சரியான விலைக்கு நாங்கள் கொடுப்போமா இருந்தால் எங்களுக்கு தருவோம்.
ஆ சரி. எல்லாம் வெளிநாட்டுக்கு.
அப்போ நான் என் பிள்ளைகள் வந்து நிற்கிறபடியே நல்ல இதாக சமைக்க வேணும் வந்துட்டு இறால் வேண்டினது.
ஆ சரி. ம். இறால். ம்.
சின்ன இறால்களும் கிடக்குது.
ம்.
ஆனால் நாங்கள் எங்களுக்கு சுகத்துக்காண்டி உடைக்கிறது இப்படி இதுக்காண்டி நான் அந்த பெரிய இறாலா இவ்வளோ இறாலும் 5000 ரூபா.
இது வேண்டிட்டு வந்தது. இது எவ்வளோ என்ன விலை அம்மா?
2.25 கிலோ 2.5 கிலோ. கொஞ்சம் கொஞ்சமாக உடைப்போம்.
ம். சரி அம்மா, சரியா
எனக்கு இதெல்லாம் ஒரு கொஞ்சம் நேரம், நான் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே முழுக்க க்ளீன் பண்ணி போடுவேன்.
அம்மா. ம். அது நீங்கள் குயிக்காக செஞ்சுருப்பீங்களா? ம்.
பிறகு நாங்கள் இது எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு பிறகு நாங்கள் மிச்சத்தை கொண்டு ஜூஸ் அதுகளை குடிச்சிட்டு
இதாண்டு போட்டு. சரி, ஓகே ஓகே அம்மா, ஓகே அம்மா. குட்டி குட்டி என்ன சாப்பிடலையே? வேணாமா வேணாமா குட்டிக்கு?
வந்து
பயமும் இருக்கு. எங்கட சாப்பாடு ரைஸ்
அதை கட்டி கிடக்கு.
போன என்னது வெங்காயப்பூ வர, கணவாய் கறி, இறால் பொரியல், மீன் பொரியல். சாப்பிடாங்க. பசி, செம பசி வந்துருச்சு.
இந்தாங்க இதெல்லாம்.
சாப்பிட போகிறோம்
அங்கே.
அம்மா. வீட்டை நாங்கள் பப்பா பழம் பழுத்து நிற்கிது. கதிரை ஒன்று கொண்டு வரட்டாமோ?
No, குடிக்க.
ம். அதில் போயிட்டு அம்மா எல்லாம் எத்தனை பேருக்கு கிடைக்கும் சொல்லுங்க. பாவம் மரத்தில் அப்படியே பப்பா பழத்தை பிடுங்கி சாப்பிட்றது. ஆனால் இது இது நல்லா இனிக்கும். ஆனால் சின்ன சின்ன இனம். அம்மா பிடிச்சாச்சு. சின்ன பப்பா பழம் தான். கொத்திருச்சு ஆல்ரெடி. கார்டன் டூர் போடணுமே அப்பைக்கெல்லாம். ஆனால் கொத்திருச்சு அம்மா. இது
Yeah.
எங்க போயிட்டு பப்பா பழம் சின்ன அம்மா ஆல்ரெடி பெருசா இருக்கிறது பிடுங்கி வச்சாங்க. ஆனால் இது இன்னும் பழுக்க பத்தாது. இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் வெட்டி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஆமாம், நின்று எவ்வளோ பப்பா பழமும் பிடுங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் எங்கிட்ட மரத்துல இருந்து பிடுங்கி, இந்த மரத்துல பிடுங்கின பப்பா பழம் இப்போ சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. சாப்பிடு. ம்.